தடை போட்டிருக்கேன். சரி, ஸோ புதுசா முழங்கள்னு சொன்னால் கேளுங்க. சரி, ஸோ சமாந்தரமா தொடர்றதுனால அந்த இடத்துல தடை குறைஞ்சிருக்கு. தொடரா தொடக்கப்பட்டதா தொடரா சமாந்தரமான தரல மேலதிக தரவா போயிருக்கு. அப்புறம் நமக்கு என்ன வேணும், எல்லாத்தையும் தந்தாங்கன்னு சொன்னா நமக்கு என்ன வேணும் மாதிரி போயிருக்கு. சரி, தெளிவாக காய்க்கப்பட்டது. கவனி. அடுத்ததா முப்பதாவது ஆஹ் சாரி இது இருபத்தி ஒன்பதாவது இருபத்தி ஒன்பதாவது கேள்வி முதலாவது இருபத்தி ஒன்பதாவது முப்பதாவது கேள்வியை கவனிங்க. சரியா? முப்பதாவது கேள்வியை கவனிங்க. சின்ன விஷயம் தான் கவனிங்க. அழுத்த வீழ்ச்சி அடிப்படையாக வச்சு சின்ன விஷயம் சின்ன விஷயம் நாங்க அழைக்கிற விஷயங்கள் சில பேருக்கு இந்த அடிப்படையை தெரியாததால பெரிய பெரிய கேள்வியை செய்யாம சரியா செய்ய இயலாம போகுது. என்ன விஷயம் சொன்னா கவனிங்க. ஆஹ் மின்னோட்டம் செல்லுது ரெண்டு ஓம் தடை இ மின்னியக்க விசை ஒரு ஆம்பியர் மின்னோட்டம் ஓடுது. கவனிங்க தெளிவாக. இந்த மின்னோட்டம் பாய்வதன் காரணமாக இந்த ரெண்டு ஓம் குறுக்கே விழுந்த அழுத்த வீழ்ச்சி பாத்தீங்கன்னு சொன்னால் சரி, ஞாபகத்த கேள்வி வந்து கேட்கப்பட்டிருக்கு. பி கமா கியூ முனைகள், பி கமா கியூ முனைகள் ஏதாவது முனை சார்ந்த அந்த முனைகள் அழுத்தம் கழித்து கொண்டு போவோம். பி கமா கியூ முனைகள் அழுத்த படத்தில் காட்டிய திசையில் செல்லத்தக்கதாக ஒரு ஆம்பியர் மின்னோட்டம் ஒன்றை படத்தில் காட்டிய திசையில் செல்லத்தக்க செல்ல செய்யும் போது ஐந்து வாட்ஸ் வலுவை சுற்று உறிஞ்சுகின்றது. பற்றரியின் அகத்தடையை புறக்கணித்தால் அது மின்னியக்க விசை என்று சொல்லி கேட்டுட்டான். ஒரு சுற்றின் பகுதியானது பி கமா கியூ ஆனது அதற்குடான ஒரு ஆம்பியர் ஓட்டம் ஒன்றை சரி ஒரு ஆம்பியர் ஓட்டம் ஒன்றை படத்தில் காட்டிய திசையில வந்து செலுத்தும் போது ஸோ இதற்கு ஐ வர்க்கம் ஆறு போட்டின்னு சொன்னா வந்து ஒன்றின் வர்க்கம் தர ஆறு வந்து ரெண்டு வேட்ஸ் சொல்லி வரும். மிகுதியா இருக்கின்ற அந்த மூன்று வேட்ஸ் பற்றரியின் அகத்தடை புறக்கணிக்கத்தக்கதாயினா அது மின்னியக்க விசை செய்யாத சொல்லி வரலாம். ஸோ இதுல கவனிங்க எப்படி கேள்வி கொண்டு வராங்க பாருங்க. இதன் தொடர்ச்சியா இந்த இடத்துல என்ன நடக்க போகுதுன்னா ஒரு சுற்று இருக்கத்தான் போகுது. சுற்று வந்து இருக்க போது என்ன செஞ்சிருக்காங்க, துண்டா வெட்டி விட்டுருக்காங்க. துண்டா வெட்டி போட்டு மிச்ச சுற்று உங்களுக்கு காட்டல். ஆனா உங்களுக்கு தெரியும் இதுல மின்னியக்க விசையில இதுக்குள்ள வந்து ரெண்டு வோல்டேஜ் விழுதுன்னு சொன்னால் மிகுதியா இருக்கின்ற சுற்றுல எத்தனை வோல்டேஜ் விழுந்திருக்கு மொத்தமா இதுல இ இதுல வந்து ரெண்டு சொன்னா மிச்சமா இருக்க சுற்றுல என்ன நடந்திருக்கு, இ மைனஸ் ரெண்டு விழுந்திருக்கு தானே. நிச்சயமாக மிச்சமா ஏதோ ஒரு தடை சுற்று இருந்திருக்கத்தான் போகுது. இதுல மிகுதி வந்து விழுந்திருக்கத்தான் போகுதுன்னு சொன்னால் என்னன்னு சொன்னா பாத்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ள வந்து பி செவன் விஐ போட்டாலும் சரி ஐ வர்க்கம் ஆறு போட்டாலும் சரி இதுக்குள்ள வந்து ரெண்டு வேட்ஸ் தான் விழுது. அப்ப அஞ்சு வேட்ஸ் மொத்தமா வந்து வேஸ்ட் ஆயிருக்குன்னு சொன்னா மிகுதியா இருக்கிற மூன்று வேட்ஸ் இதுல காட்டப்படாத மிகுதி சுற்றுக்குள்ள வேஸ்ட் ஆகித்தான் இருக்க போகுது. உலகம் உங்களுக்கு சொல்ற சரியா? ரைட், இ மைனஸ் ரெண்டு மிகுதியா இருக்க சுற்றுல விழத்தான் போகுது. அப்ப நமக்கு வந்து ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக தெரியும்.
V I P seven V I களத்தில் விரயமாகிய வலு, களத்தில் மொத்தமாக விரயமாகிய வலுவுக்கு நாம முன்னுக்கு ஒரு கோவை படிச்சிருக்கோம். என்னன்னு சொல்லுங்க. களத்தில் விரயமாக்கப்பட்ட வலுவுக்கு நாம முன்னுக்கு போன போன கிளாஸ்ல ஒரு கோவை படிச்ச நாம என்ன கோவை? களத்தில் விரயமாகும் வலுவுக்கு நாம ஒரு கோவை படிச்ச நாம என்ன கோவை, என்ன படிச்சனா? களத்தில் மொத்தமாக விரயமாக வலு ரெண்டு கேள்வி கீழே படிச்சனா. தெளிவா அவ்வளவு விளங்கப்படுத்தி அவ்வளவு எழுதி விளங்கப்படுத்தினா தனித்தனியா அந்த அவத்துக்கு என்னது புது புது சமா சமன்பாடு எல்லாம் வருது. மின்னியக்க விசைதர மின்னோட்டம், மின்னியக்க விசைதர மின்னோட்டம். சோ சிம்பிளான கேள்வி. ஈதர் ஐ. சோ இதுக்கு எவ்வளவு நேரம் போயிருக்கும்? ஈதர் ஐ சமன் அஞ்சு மினிட்ஸ். ஐ வந்து ஒரு ஆம்பியர் சொன்னா அந்த ஈ வருமானம் வந்து ஐந்து வோல்டேஜ். அவங்களோட கேள்வி மின்னியக்க விசை வருமானம் தான். ஒரு சுற்றின் பகுதியான PQ சுற்று ஐந்து வருஷம் இருக்கிறதா? என்ன கொடுத்துருக்காங்க. அவருக்கு அந்த வசனம் திரும்ப வாசி கவனிங்க, பற்றி மாறி இருக்கா? இப்ப கவனிங்க, இதுல காட்டுப்படாத அமைப்ப நான் தீர போறோம். சரியா? இது ஒரு துண்டு தான், ஒரு சுற்றிட்ட துண்டு. இந்த துண்டுல மிகுதியா இருக்கின்ற சுற்றின்ற பகுதி இப்படி வரும். அதுல வந்து இப்படி ஒரு மூலகமோ பல மூலகங்களோ காணப்படலாம். ஸோ எக்ஸ்ட்ரா தடை, எல்லா தடையும் சேர்த்து மிகுதியா இருக்கிற சுற்றுல இருக்கிற மொத்த தடையும் வந்து ஆறுன்னு சொல்லி குறிப்பிடுறது. அப்ப இவருக்கு வந்து அகத்தடை வந்து பூஜ்ஜியம்னு சொல்லி தந்துட்டாங்க. அப்ப இவருக்கு குறுக்கே ரெண்டு வோல்டேஜ் விழுந்துச்சுன்னு சொன்னா மிகுதியா இருக்கின்ற மொத்த தடை குறுக்கா வந்து எத்தனை வோல்டேஜ் விழும்னு சொன்னா மூன்று வோல்டேஜ் விடும். சரியா? மிகுதியா இருக்கின்ற மொத்த தடையை குறுக்கே வந்து மூன்று வோல்டேஜ் விடும். ரெண்டு வோல்டேஜ்னா இது மூன்று வோல்டேஜ். ஏன்னு சொன்னால் நம்ம என்னத்தை வச்சு சொன்னா வந்து அந்த இதுல வந்து ஐ வர்க்கம் ஆர் அல்லது பி செவன் பிஐ போட்டோம்னா இது பி செவன் பிஐ போட்டா ரெண்டு வேட்ஸ் தான் இது குறுக்கே வேஸ்ட் ஆகும். இது குறுக்கே வேஸ்ட் ஆகாது. ஏன்னு சொன்னா ஆர் செவன் பூஜ்ஜியம் வேஸ்ட் ஆகாது. அப்ப மிச்சம் மூன்று வேட்ஸும் வந்து இது குறுக்கே வேஸ்ட் ஆயிருக்கும். சோ மூன்று வேட்ஸ் வேஸ்ட் ஆகுது ஒரு ஆம்பியர் காரணமானு சொன்னா இது குறுக்கே மூன்று வோல்டேஜ் விழுந்திருக்கு. பி செவன் பிஐ போட்டா மூன்று வேட்ஸ் செவன் ஒரு ஆம்பியர் தர வோல்டேஜ் என்று போட்டால் வந்து இதுக்குள்ள மூன்று வோல்டேஜ் விழுந்திருக்கு. அப்ப இது வந்து மூன்று ஓமா இருந்திருக்கு. சரியா? இந்த சுற்று இந்த கேள்வியில காட்டப்பட்ட அவங்க கேட்ட கேள்வியை தெளிவாக வாசிப்போம். ஒரு சுற்றி பகுதி PQ வானது அதற்கூடான ஒரு ஆம்பியர் ஓட்டம் ஒன்றை படத்தில் காட்டி செயல் செல்ல செல்ல செய்யும் போதும் ஐந்து வாட்ஸ் வலுவை உறிஞ்சிருந்தது. சுற்று உறிஞ்சுது என்று சொல்றாங்களா? சுற்று உறிஞ்சுதுன்னா அடுத்தாதான் விட வருது, இல்லாட்டி விட வராது. அந்த இடத்துல ரெண்டு வாட்ஸ் தான் அவர் உறிஞ்சுறார். சரி, பற்றரியின் அகத்தடை புறக்கணிக்கத்தான் மின்னியக்க விசை வேண்டி. ஆஹ் மின்கலம் மாறி இருக்குன்னு சொன்னீங்களா? சரி, கவனிங்க, நான் தான் விட்டேன், கவனிங்க. மின்கலம் மாறி இருக்குதுன்னு. இதுக்குதான் இந்த பேப்பர்லயே கேள்வி செஞ்சிடணும். மின்கலம் மாறி இருக்கிறார். இப்ப என்ன கதைன்னு சொன்னால், இந்த இடத்துல இந்த மின்கலத்தை மின் நேற்ற போகுது. இந்த மின்கலம் மின் நேற்றப்பட போகுது. இந்த மின்கலம் மின் நேற்றப்படுதுன்னு சொன்னால் கீழே இருக்கிற தொகுதிக்குள்ள என்ன அமைப்பு காணப்படும் நீங்க எக்ஸ்பெக்ட் பண்றீங்க? கீழே இருக்கிற தொகுதிக்குள்ள என்ன அமைப்பு காணப்படலாம்? தடை மட்டும் இருக்கலாம், வோல்ட் மானி, எம்பியர் மானி, என்ன இருக்கும் என்று சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்றீங்க? என்ன இருக்கலாம்? இவருக்குள்ள வந்து இவர்ல இருந்து கரண்ட் வரல, இவர் வந்து சார்ஜ் ஆகுறார், விளங்குதா? இவருக்குள்ள கரண்ட் நுழையுது, விளங்குதா? இவர்ல இருந்து கரண்ட் வழிபடல, நேர்முனையிலிருந்து வழிபடல, இவருக்குள்ள கரண்ட் வந்து நுழையிற. ஆகவே கீழுக்கு என்ன ஒரு அமைப்பு வரணும் இந்த இடத்துல. இவர் வந்து மின்னியக்க விசையை வழங்கிய ஆள் இல்லை, இவர் வந்து மின்னேற்றப்பட்ட ஆள், மின் இறக்கிய ஆள் இல்லை. அப்ப கீழுக்கு ஒரு மின் இறக்குறதுக்கு என்ன வரணும்? கெப்பாசிட்டரா? பாருங்க, கெப்பாசிட்டர் காட்டணும். கெப்பாசிட்டர் மட்டும்தான் மின் இறக்கும். அப்படி ஆஹ் கீழுக்கு இப்படி ஒரு மின்கலம் வரையலாம். அந்த மின்கலத்தின் இந்த மின்னியக்க விசை இந்த ஈலும் பார்க்க, இந்த இ நோட் வந்து இந்த ஈய விட கூடவா இருக்கேலாத இருக்கேலாத இருக்கணும். ஆமா இல்லையா? என்னது கெப்பாசிட்டர் கொடுக்குறீங்க? சடதியாக வந்து மின்னிறக்கம் அடைகிறதுக்கு மின்னிறக்கம் அடைஞ்ச தொடர்ச்சியா மின்னோட்டத்தை வழங்குற கெப்பாசிட்டர் மாதிரி யோசிக்காங்க. அறிவு அளவோடு பயன்படுத்திட்டோம்னா பிரச்சனை இருக்காது. சரியா? குறுகிய நேரத்துல மின்னை வழங்குறதுக்காக இந்த இடத்துல அமைப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அப்ப இந்த இடத்துல மொத்தமா ரெண்டு விஷயம் இருக்க போகுது. ஒன்று, மூன்றும் தடையும் இருக்க போகுது. அதே நேரம் உவரை விட பெரிய ஒரு மின்னியக்க விஷயம் இருக்க போகுது. அதுல எந்த ஒரு விதமான குழப்பமும் இல்லை. மேபி அந்த மூன்றும் தடை இந்த மின்னியக்க இந்த குறிப்பிட்ட மின்னியக்க விசையை வழங்குறதுக்கு மின்கலத்தின் அகத்தடையாக இருந்திருக்கலாம். சொன்ன விஷயம் விளங்கிதான். இதை விட பெரிய அழுத்தம் உடைய வெற்றி. இந்த அழுத்தத்துல இவரு குறுக்கே ஒரு அழுத்தம் விடுது, இவரு குறுக்கே ஒரு அழுத்தம் விடுது. விஷயத்தை புரிஞ்சு கொள்ளணும். சரியா? கவனிங்க, சுற்றுல விரயமாகின மொத்த வலு காய்ச்சிருக்காங்க ஐந்து வேட்ஸ்ன்னு சொல்லி, இதுக்குள்ள ரெண்டு வேட்ஸ்ன்னு சொன்னா மிகுதியா இருக்கின்ற மூணு வேட்ஸ் இதுக்குள்ள விரயமா இருக்கணும் இல்லைன்னு சொன்னால் சரி. சோ அல்லது சோ இந்த இடத்துல வந்து இது மின்னேற்ற பயன்படுத்துறதால சரி, சோ அந்த இடத்துல கேட்டிருக்காங்க இது மின்னேற்ற பயன்படுத்துறதால பி கமா கியூ கூடையில விரயமாகின்ற வலுன்னு தான் கைக்கு வராங்க. அதான் நான் கேட்டேன்னா மொத்த மின் சுற்றுல என்று எடுக்கிறதா? இப்ப இந்த மின் சுற்றுலா வந்து என்னன்னு சொன்னால் திரும்ப கவனிங்க, இந்த கூரை நான் மின்கலமா கருதையெல்லாம் மின்னேற்றப்படுகின்ற ஒரு கூறு. இவரும் சரி இவரும் சரி மின்ன வந்து இன்னொரு ஆள்கிட்ட இருந்து பெற்றுக்கொண்டு மின்னியக்க விசையை பெற்றுக்கொண்டு இயங்குகிறார். இவர் சார்ஜ் ஆகிறார், இவர் வந்து என்ன செய்கிறார், சூடாகிறார். விளங்குதா? அந்த ஓட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுகின்றார்கள். அந்த ஓட்டத்தை ரெண்டு பேரையும் பயன்படுத்தி கொள்ளுகின்றார்கள். இவர் சார்ஜ் ஆயின வலு என்னன்னு சொன்னா அவங்க பி கியூ தொழிற்படுவல் தான் சொல்லியிருக்காங்க. இவங்க இதை பத்தி கதைக்க வரல. இதை பத்தி தெரிஞ்சு கொள்ளுங்களே தவிர இதை பத்தி கதைக்க வரல. இவர் சார்ஜ் ஆகுறார், என்ன வலுவுகளை சார்ஜ் ஆகுறார், இவர் என்ன வலுவுகளை சார்ஜ் ஆகுறார்? அவர் என்ன இ தர அவருக்கூடான ஐ. இது ரெண்டு வேட்ஸ்ன்னு சொன்னா மிகுதியா இருக்கிற மூன்று வேட்ஸால இவர் வந்து சார்ஜ் ஆகுவார். அந்த மூன்று வேட்ஸை போட்டு ஒரு ஆம்பியர் போட்டீங்கன்னு சொன்னா ஈ வருமானம் வந்து மூன்று வோல்டேஜ் வரும். இந்த இதுக்கு சொன்ன விஷயம் விளங்கிட்டா? விளங்கிட்டா? சரியா? இவர் சார்ஜ் ஆகுற, இவர் வந்து மின்னோட்டத்தை வழங்கல, மின்னோட்டத்தை பெற்று தான் மின்னேற்றப்படுகின்றார். மின்னேற்றப்படுகின்ற வலு இதுல இருக்கிற ரெண்டு வேட்ஸ் போக மிச்சமா இருக்க மூன்று வேட்ஸ். அவன் கீழே வந்து எத்தனை வேட்ஸ் வேஸ்ட் ஆகுதுன்ற விஷயம் எல்லாம் அவன் கதைக்கல. கீழே இந்த மூணு வேட்ஸ் போகணும்ன்றதுக்கான அவசியம் கூட இப்ப இல்லை. அவங்க தெரி அதான் நான் திரும்ப திரும்ப கேட்டேன், சுற்றின் பகுதியான பி கியூ ஆனது ஐந்து வேட்ஸை உறிஞ்சுகின்றது. பி கியூ ஐந்து வேட்ஸை உறிஞ்சுகின்றது. அதான் அவங்க சொல்லுவாங்க. அதை மொத்தமா உறிஞ்சிற கதையை பத்தி அவங்க கதைக்கல. விளங்குதா? பி கியூ ஆகவே இந்த முடிவெல்லாம் நீங்க எடுக்கவே இயலாது. பி கியூ பத்தி மட்டும்தான் வலு எப்படி உறிஞ்சப்படுதுன்னு வச்சிருக்காங்க. விளங்குதா சொன்ன விஷயம்? சரியா?